Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கச்சாயம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கச்சாயம் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம், அரை கப் சர்க்கரை, 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம், 1/4 கப் ரவை, துருவின தேங்காய் 3 டீஸ்பூன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம ரவை ஊற சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து 2 ஏலக்காயையும் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம ஊற வச்ச ரவை இப்போ பாருங்கள், சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச மைதா மாவு சேர்த்து கூடவே துருவி வச்ச தேங்காய் துருவலையும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்த்து 2 பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டர் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போண்டா பாத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கச்சாயம் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கறிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயில் பொரிக்கும் போது நம்ம கச்சாயம் எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ மீதமுள்ள மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கச்சாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் டீ போடுற நேரத்தில் இது சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு செஞ்சு கொடுங்க. மழை நேரத்தில் இது சூடாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான கச்சாயம் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.